நண்பன் படத்துல வர மாதிரி தான் இருக்கு. ராசா வரா, நீ போறியா இல்லை போற மாதிரி நடிக்கிறியா? நான் வீடியோ எடுக்கிறோம் புள்ள.
கொம்மாறு ஏரியா ஆக ஒரு பேட்டி பேட்டி கொடுங்களே. வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கு ஒரு நிலவரம்? வெள்ளம் வெள்ளம் மக்கள் எப்படி இருக்காங்க? நீங்க எப்படி இருக்கீங்க? எங்க போய் இருக்கிறீங்க சொல்லுங்க. தண்ணி மட்டம் கூடிருக்கா குறைஞ்சிருக்கா? எப்படி இருக்கு?
தண்ணி மட்டம் இப்ப இருந்ததுக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்குது, கொஞ்சம் குறைஞ்சிருக்குது.
குறைஞ்சிருக்கு. ஓகே. ம்
ஆனா காலையில ஃபுல்லா தண்ணி இருந்தது.
தண்ணி இருந்தது. உங்களோட பாதுகாப்பு எப்படி இருக்கு?
ஆஹ் பாதுகாப்பு வந்து இப்ப எங்க கொம்மாவுற ஸ்கூல்ல வந்து நிறைய பேர் ஆஹ் இடம்பெயர்ந்து இருக்கிறாங்க.
எல்லாரும்
ஆஹ் மற்றது தீவு பக்கத்துல இருந்தார்கள் உறவினர்கள் வீட்டு வழியா வந்து இருக்கிறாங்க மாதிரி.
இருக்கிறாங்க. சுமார் எத்தனை குடும்பம் இருக்கும் பாடசாலையில?
ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு குடும்பங்களுக்கு கிட்ட இடம்பெயர்ந்திருக்காங்க.
இருப்பாங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
சொந்த உறவினர் வீட்லயும் இருக்காங்க, ஸ்கூல்லையும் இருக்கிறாங்க. ஆஹ் மற்றும்படி பேர்
பாதுகாப்புகள் எப்படி இருக்கு? இப்ப மக்கள் போலீசார் இருக்கிறாங்களா? கடமையில் இருக்கிறாங்களா அவங்கள பாதுகாக்கிறதுக்கு?
எங்கட ஏரியாக்குள்ள இன்னும் வர இல்லை, வர இல்லை.
யாரும் வர இல்லை.
ஆனா
யாரும் உங்களுடைய எம்பி உங்களுடைய எம்பி மாறு பேர் யாரும் உங்களுடைய அந்த சமூக நலன் எம்பி வந்து உங்களை பார்த்தாங்களா? யாரும் உங்களை வந்து அரவணைச்சாங்களா? அப்படி யாரும் வந்தாங்களா?
இல்ல, என்னன்னு சொன்னா இப்ப வந்து அவங்களோட ஏரியாக்குள்ளதான் முக்கியமா போவாங்க. இப்ப கூடுதலான எங்க தண்ணி இருக்குதோ அந்த இடங்களுக்கு தான் போவாங்க.
போவாங்க போவாங்க ஓகே ஓகே.
இப்ப எங்கட ஏரியாவெல்லாம் ஒரு அளவு ஆஹ் தண்ணி தாண்டாலும் ஒரு அளவா இப்ப மெயினோட நிக்குது எங்கட ஏரியாக்குள்ள, அங்கால வர இல்லை.
நிற்குது
அப்ப அவங்க கூடுதலா இப்ப எங்கால மாவடியோட அங்கால சைட்டுகளுக்கு கூட போய் பாக்குறாங்க பாக்குறாங்க.
பார்க்குறாங்க. ஓகே ஓகே. கவனமாக போயிட்டு உங்களோட பொழுதுபோக்கு அடிச்சிட்டு வாங்க. Okay
Thank you. பொழுதுபோக்கு இல்லை, நாங்க பார்க்க போறோம்.
okay okay okay. Thank you thank you thank you.
வெள்ளத்தில் மூழ்கிய கிழக்கு பல்கலைக்கழகம் பாருங்க. தண்ணியினுடைய நிலவரம். நான் இப்ப போகலடா, நான் சும்மா அப்படி சுத்திட்டு பாக்குறேன் வெள்ளத்தை. பஸ் ஓடலையாமே, பஸ் ஓடலையாமே. விளங்கல தம்பி, எங்கடா தம்பி நீ ஒரு ரத்தி வெள்ளத்துல அடிபட்டு போறான். சமில பஸ் என்ன அது?
ඈ දැන් එනවා කොළඹ නෑ.
என்ன அது பஸ்? கொழம்பு பஸ் என்ன அது?
දැන් කොළඹට බස් එකක් දාන්න කොළඹ ලෝඩ් ඔක්කොම යවුවනේ.
ஓ
දැන් ඊළඟට එනවා මේ මම කතා කරා මේ දඹුල්ලට.
ஆ
දඹුල්ලෙන් අපිට ඕන දිහාකට මේ ටර්න් වෙන්න පුළුවන්. දඹුල්ලට බස් එකක් දාලා දඹුල්ලට යමු කට්ටිය ටික.
என்ன கவி இவ்வளவு என்ன உங்களுக்கு யோசனையா இருக்கு? பிள்ளைய அனுப்புறான் யோசனை உங்களுக்கு.
கொழம்ப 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 கொழும்பு கொழும்பு கொழும்பு. ஏறுங்க ஏறுங்க, குயிக்கா ஏறுங்க. சுஜி அண்ணா எப்போ வந்த? ஆ கதைக்க தேவையில்ல, புறகு கதைப்போமா.
கிளப்பால சமைச்சு கொடுக்க அப்புறம் கிளப்பால கிளப்பால
இப்போ எல்லாரும் பார்ப்போம், வெள்ளத்தில் அடிபட்டு எல்லாரும்.
தண்ணி கூடுதல் தானே.
என்ன மாதிரி வரலடா, உடண்டா வர. இது என்ன வெங்காய கடை இப்படி கிடக்கு? ஓ பேர் என்ன மாதிரி வெள்ளம் என்ன மாதிரி இருக்கு?
வெள்ளம் இப்போ எப்படின்னு சொன்னா வெள்ளத்துல அதிர்ச்சியை பார்த்துல கூடிக்கொண்டிருக்கு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லா பிள்ளைகளும் எங்களுடைய மாணவர் ஒன்றியம், அதே போல் எங்களுடைய பல்கலைக்கழகத்தினுடைய உபவேந்தர், பிரதி உபவேந்தர் என அனைவரும் வந்து எங்களுடைய பிள்ளைகளுடைய களப்பணியில் வந்து நின்று கொண்டிருக்கிறத வந்து காணக்கூடியதாக வந்து இருக்குது. பாருங்க, பல்கலைக்கழகம் எவ்வளவு தூரம் வந்து நீரில் வந்து மூழ்கி இருக்கிறத வந்து எங்களால் காணக்கூடியதாக வந்து இருக்குது. பூராக வந்து வெள்ள நீர் வந்து நிரம்பி இருக்கிறத வந்து காணக்கூடியதாக வந்து இருக்குது. எங்களுக்கு ஒரு சாதகமான விடயம் என்னென்னு சொன்னால், தற்பொழுது வந்து சூரிய ஒளி வந்து, அதாவது வெயில் வந்து எரிச்சு கொண்டிருக்கிறது வந்து எங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையாக இருக்குது. எங்களுடைய மாணவர்கள் அனைவரும் வந்து எங்கே போகிறீங்க? அதால் போங்க, அதால் போங்க, அந்த ரோட்டால் பின் ரோட்டால், இதால் போக மாட்டீங்க. அந்த பின் ரோட் பின் ரோட் இருக்குது தானே, பின் ரோட்டால் போய் அப்படி உமாமில் ரோட்டால் போனீங்கன்னு சொன்னால் ஈஸியாக போகலாம். வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் Bsk Tamizha. இன்றைய தினம் நாங்கள் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா மாணவர்களும் வந்து இப்போ வீட்டை போயிட்டாங்க. நாங்கள் தான் நிற்கிறோம். அதாவது குறிப்பிட்ட ஒரு இருபது முப்பது மாணவர்கள் தான் நிற்கிறோம். ஃபைனல் ஏரியா ஆக்கிறார்கள் நிற்கிறோம். நாங்களும் நாளை காலையில் வந்து போயிடுவோம். என்னென்னு சொன்ன உறவுகளே பாருங்க, பூராவும் வந்து வெள்ளம் வந்து கிழக்கு பல்கலைக்கழகம் பூராவும் வந்து வெள்ளம் வந்து இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊராக்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் வெள்ளம் பார்க்கறதுக்காக வந்து கொண்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து என்ன மாதிரி சபீர்?
ஓ அண்ணா, என்ன சொன்னால் இந்த வெள்ளமானது வந்து வெள்ளத்தினுடைய ஓட்டமானது இன்னும் அதிகரித்த நிலையில காணப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இந்த பந்தரமுல்லையில் இருக்கிற மக்கள் வந்து தனது ஆஹ் கோலாகலமாக ஒரு பொழுதுபோக்காக இதனை காணக்கூடிய காட்சிகளாக இருக்கின்றது. தண்ணி நீர்மட்டமானது அதிகரித்து கொண்டு போற நிலை வந்து இப்போது இந்த வந்தரமுல்லை ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில வந்து கூடிக்கொண்டிருக்கிற நிலைமை வந்து காணப்படுது. எனவே தனது மாணவர்கள், அந்த உறவுகள் அனைவரும் கவனமாக உங்களுடைய வேலைகளை வேலைப்பாடுகளை செய்து செய்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதனுடைய நீர்மட்டமானது இந்த இன்னும் மழை மழையுடைய போக்கும் வந்து அதிகரித்த மழை பெய்யக்கூடிய சாத்தியப்பாடுகளும் அதிகமாக இருக்கிறதால நீரினுடைய மட்டம், நீரின் வெள்ள மட்டம் வந்து உயரக்கூடிய சாத்தியப்பாடு மிக மிக அதிகமாக இருக்கின்றது. எனவே இங்கே இருக்கிற மக்கள், மாணவர்கள் அனைவரும் ஒரு ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையில் இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அப்போ எங்களை அரியமன்னன் இருக்கிற அரியமன்னன் சொல்லுங்க, என்ன மாதிரி சொல்லுங்க, வெள்ளம் பேருக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் வந்து கொண்டிருக்காங்க. ஆக்களுக்கு இப்போ என்ன மாதிரி வெள்ளம் அப்படி இருக்குன்னு கேட்போம்.
ஆஹ் பாருங்க, அந்த மக்கள் வந்து இந்த வெள்ளத்தை வந்து கண்டுகளிப்பதற்காக வந்து ஆஹ் இளைஞர்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், அனைவரும் வந்து தனது ஆஹ் அவங்களோட பொழுதுபோக்காக வந்து கலக்கக்கூடிய காட்சிகளாக இருக்கின்றது. பல்கலைக்கழகம் வந்து முற்றாக நீரிலே மூழ்கி மூழ்கி காணப்படுற நிலைமை வந்து காணப்படுது. எனவே ஆஹ் தயவு செய்து மாணவர்கள், இணைய உறவுகள், இணைய சொந்தங்கள் அனைவரும் உங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஐயா வணக்கம். ஆஹ் ஐயா, எப்படி இருக்கு வெள்ளம் வந்து வெள்ளத்துல ஒரு தண்ணி மட்டம், நீர் மட்டம் எப்படி இருக்கு?
ஒரு மாதிரி கிடக்க வேணே, வேறு மாதிரி என்ன கூட கஷ்டப்பட்டு வந்து கொண்டிருக்கிறோம்.
ஆஹ் இப்ப எங்க போய் கொண்டு இருக்கிறீங்க?
நாங்கள் வந்தால் உங்களை போய் கொண்டிருக்கிறோம்.
பத்திரமணிக்கு என்ன உங்க வீட்டு வீட்டுக்கு போறீங்களா?
ஓ ஓ வீட்டுக்கு போகிறோம்.
ஓகே, கவனமா பேசுறீங்க அண்ணா. Okay okay, thank you.
okay.
ஆஹ் தம்பி வணக்கம்.
வணக்கம் அண்ணன்.
ஆஹ் என்ன சொல்லுது உங்களை வெள்ளம் வெள்ளம் பந்தரமுல்லையில வெள்ளமானது எப்படி இருக்கு? நீர்மட்டம் கூடுதா குறையுதா? அவங்க நிலவரங்கள் எப்படி இருக்கு கொஞ்சம் சொல்லிடுமா?
நாங்கள் காலையில் ஒரு நாலு மணி நாலரை போல பார்த்தோம், இந்த அளவுக்கு இல்லை.
இல்ல
அதுக்கப்புறம் பின்னரம் கூடி இருக்குது. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கிற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது.
தோழி தானே.
ஓ
எப்படி உங்க நிலைப்பாடுகள் பார்க்க மக்கள் வந்து ஆஹ் எப்படி உணவுகள் தட்டுப்பாடு இருக்கிறாங்களா இல்லை அவங்களோட சேஃப்டி அவங்களோட பாதுகாப்பு வந்து நல்லா இருக்கா?
ஓ எங்களோட பக்கம் கொஞ்சம் தட்டுப்பாடுகளாக தான் இருக்குது. கொஞ்சம் எங்களோட சமூகம் வந்து கொஞ்சம் வறுமை கோடு.
ஆ சமூகம் பண்ண. ஓகே ஓகே. எங்க போய் நிற்கிறீங்க?
இப்போ வந்து எங்களோட வீட்டை நோக்கி போய் கொண்டிருக்கோம்.
ஆ வீட்டை போய் நிற்கிறீங்க.
ஓ
ஓகே, ஜாலியாக பார்த்துட்டு போய் நிற்கிறீங்க.
ஓ Ah thank you.
Okay okay, thank you thank you. ஆ தம்பி வாங்க, தம்பி வாங்க. ஓ அக்கா இருக்கிறேன். போடு போங்க போங்க. இல்லை இல்லை ஐயா எப்படி எங்கேருந்து வாரீங்க? ஐயா எங்கேருந்து வாரீங்க? எப்படி தண்ணி நிலவரம் எப்படி இருக்கு? கூடிய ஐக்கா குறைஞ்சிருக்கா?
எல்லாம் மழை மைத்தாங்கிறாங்க.
அதுக்கு தண்ணி மட்டும் கூட கூடிய சாத்தியம் இருக்கா, குறைய சாத்தியம் இருக்கா?
இல்லை இல்லை, அதுதான் தெரியும்.
கூடுமலே.
அப்படி அப்படி ஓமாம்.
ஓகே ஓகே ஓகே, கவனமாக போயிட்டு வாங்க. Okay okay.